ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எனக்கு பிடிச்ச ஆப்பம் செய்யலான்னு முடிவு பண்ணியாச்சு. ஏற்கனவே கடையில் போய் ஒரு தடவை ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிட்டேன். அது முட்டை புளிப்பாகவும் இருந்துச்சு, அப்படியே வர வரன்னு இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி வீட்டிலேயே செய்யலாங்கிற முடிவுக்கு வந்துட்டு பச்சரிசியும் வாங்கிட்டு வந்தாச்சு. வீட்டில் உளுந்து இருந்துச்சு, சரி எடுத்துருவோம் அப்படின்ட்டு ஒரு உலக்கை எடுத்து வச்சு பச்சரிசியை வந்து அந்த உலக்கு நிறைய தலை தட்டுற அளவுக்கு வச்சுட்டு தட்டிட்டு மேலே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கோபுரம் மாதிரி வைப்போம்ல, அந்த அளவுக்கு உளுந்து கொட்டுனா போதும். உங்கள் வீட்டில் பெரிய ஃபேமிலியாக இருந்துச்சுன்னா நிறைய வந்து சேர்த்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ரெண்டு உலக்கு எடுத்துக்கிறேன் பச்சரிசி. எப்போவும் ரைஸ் போடுறதுன்னா போடுவோம், அப்படி இல்லைன்னா அவ கஞ்சி போடுவோம். கஞ்சி வந்து இன்றைக்கி நான் சேர்க்கலை, எதுவுமே பண்ணலை. அதுக்கு பதிலாக அவல் சேர்த்துக்கலான்னு முடிவு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ரெண்டு உலக்கையும் தோணியாச்சு, ஒன்றா அதிலே சேர்த்து கொட்டி வச்சுருவோம். இது வந்து இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால சீக்கிரமே மாவு புளிச்சிடும். அதனால் கொஞ்சம் பார்த்து சீக்கிரமாகவே எடுத்து வச்சுருங்க. யாராக இருந்தாலும் ஆப்ப மாவு அரைக்கையில், ஆப்ப மாவு மட்டும் இல்லை, எந்த மாவாக இருந்தாலும் அரைச்சி சீக்கிரம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இப்போ அவலை கொட்ட ஆரம்பிச்சிருவோம். அவல் வந்து இது மாதிரி நல்லா வெள்ளை அவலாக எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம சோறு அதுகளுக்கு பதிலாக தானே சேர்க்குறோம். இந்த அவல் பொடியில் பொது பொதுன்னு செமையாக வரும். இப்போ அரிசியை வந்து நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு மூணு நாலு அலசு களைஞ்சி எடுத்து வச்சுருவோம். நல்லா தேய்ச்சி அலசி கழுவிடுங்க. அப்போ தான் வந்து நல்லா பச்சரிசி உள்ளதுக்கு நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு வரும் வரையிலேயே. இது ஊறிக்கிட்டு இருக்கையில் ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் வந்து அரைக்க போகிற ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே அவலை ஊற வச்சுக்கலாம். அவளையும் வந்து ஊற வைக்கையில் ரெண்டு தடவை அலசிட்டு தண்ணியில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஊற வைங்க. கரெக்டாக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமே போதும். அது பார்த்தா புது புதுன்னு வந்துடும். இங்கே பாருங்கள், நம்ம வாங்கிட்டு வந்த ஆப்பச்சட்டி எப்படி இருக்குன்னு. இது வந்து நான்ஸ்டிக்கில் தான் நான் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் இரும்பெல்லாம் கிடையாது. நான்ஸ்டிக்ங்கிறதுனால நம்ம கழுவிட்டு அப்போவே யூஸ் பண்ணிக்கலாம், அதனால் பிரச்சனை இல்லை. அப்படி வலுவலுன்னு ப சூப்பராக இருக்குல்ல பார்க்கையிலேயே. நான்ஸ்டிக்னாவே அதோட குணம் இருக்கும் பாருங்கள். நல்லா ரெட்டு, எனக்கு இந்த ரெட்டு ரொம்ப பிடிக்கும். தக்காளி ரெட்டு சொல்லுவோம்ல, அந்த கலரில். நல்லா அலசி கழுவி முதல்ல இதை காய வச்சுட்டு வந்துடுவோம். மூடியும் அதுக்கு ஜோடியாக கரெக்டாக கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டில் இருப்பு சட்டியில் எதுக்கு போட்டோம்னா கூட மூடி தேடணும்.
இப்போ இது மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு தேங்காய் எடுத்து நல்லா ரெண்டாக ஒரே உடையாக உடைச்சிட்டு இதை திருகி முதல்ல பூவை எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் தான் தேங்காய் பால் எடுத்தால் நல்லா இருக்கும்ல, ஃப்ரெஷ் தேங்காய்க்கு அதுக்கும். இப்போ தேங்காய் பூ வந்து நல்லா திருகி எடுத்துகிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு பால் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை மூடி தேங்காயை மட்டும்தான் இப்போ யூஸ் பண்ண போகிறேன். முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்குவோம்.
ஏன்னா ஃபுல்லாக எனக்கு தேவைப்படாது, அதனால் கொஞ்சமாக தான் எடுக்க போகிறேன். நான் பால் வேறு இன்றைக்கி வந்து ஃப்ரெஷ்ஷாக காய்ச்சி வேறு ஆட் பண்ணிக்குவேன். அதனால் பாருங்கள், ஒரு அரை மூடி தேங்காய் அளவுக்கு துருவன அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து வெந்நீர் நல்லா எல்லாம் சூடாக சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு சூடு பண்ணிட்டு கொண்டு வந்திருக்கேன். கொதிக்க கொதிக்கலாம் வைக்க வேண்டாம். எல்லாம் சூடாக இது பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் இதில் ஊற்றி ஊற வச்சுருவோம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு ஊற வச்சோம்னா தேங்காய் பால் வந்து நல்லா கிடைக்கும், கெட்டியாக கிடைக்கும். இது கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சுருவோம். இப்போ இந்த பாத்திரத்துலையே பால் ஊற்றி காய வச்சு எடுத்துக்குவோம். நல்லா ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு நான் பால் எடுத்திருக்கேன். இதை கொஞ்சமாக மட்டும் ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி அப்படியே காய்ச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து நான் அரைக்கவே இல்லை. இந்த சுடுதண்ணி ஊற்றினோன்னா அப்படியே இதுவாக இருக்குது, நல்லா திக்காக இருக்குது. இது கூட மூணு ஏலக்காய் சேர்த்து நல்லா அப்படியே அரைச்சிட்டு வந்துடுவோம் பாலாக மையாக. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இதை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருவோம் முதல்ல தேங்காய் பாலுக்கு. இப்போ இது மாதிரி நல்லா அமுக்கி விட்டு புழிஞ்சு எடுத்துருவோம் அந்த பாலை. இதை வந்து அப்படியே கொட்டிடாமல் இதை மறுபடியும் ஒரு வாட்டி மிக்சி ஜாரில் போட்டு இன்னொரு வாட்டி அரைக்கலாம். இதை கொட்டி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி மறுபடியும் அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ ரெண்டாவது அரைச்சிட்டு வந்த தேங்காய் பாலையும் இதோட சேர்த்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருவோம். இது இதுக்கு மேலெல்லாம் நீ அரைக்க வேணாம், அதில் ஒன்றுமே இருக்காது. இப்போ பாருங்க, இவ்வளவு நம்மளுக்கு தேங்காய் பால் கிடச்சிருக்கு. இப்போ இந்த தேங்காய் பாலும் ரெடியாக இருக்குது. இந்த பக்கத்து பாலும் சுட சுட இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ள நம்ம ஜீனி இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இதில் ஒரு அரை கப் அளவு நான் ஜீனி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. தண்ணி கூட இருந்துச்சுன்னா சீனியும் சே எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. சீனி மட்டும் போடாமல் அது கூட எப்போவுமே வந்து ஒரு ஸ்வீட் செஞ்சோம்னா ஒரு ஸ்பிஞ்சுக்கு சொல்லுவோம்ல, உப்பு துணுண்டு போடுங்க. இதுக்காக இருந்தாலும் உப்பு போட்டுத்தே ஆகணும். அப்போ தான் சப்புன்னு இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இனிப்பையே தூக்கி கொடுக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இது கரைஞ்சிக்கிட்டு இருக்கையிலேயே இப்போ பாலையும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி இதில் ஊற்றிடுவோம். தேங்காய் பூ வாசத்துக்கும் இந்த இதில் ஏலக்காய் சேர்த்துருக்கோம் பாருங்கள், இது ரெண்டும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அந்த சுகரோட கலக்கையில் செமையாக இருக்கும் வாசம் எப்போவுமே. பாருங்கள், இது மாதிரி நல்லா கலந்து வச்சுக்குவோம். இன்னும் உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா தண்ணியாக கலந்துக்கோங்க. அது பாருங்கள், இந்த அளவு திக்கு இருந்துச்சுன்னா பால் நல்லாயிருக்கும். இப்படி வச்சா போதும். இதுலையே நம்ம சுகர் போதுமானு நம்ம செக் பண்ணுறதுனா குடிச்சு பார்த்தோம்னா தெரிஞ்சு போயிடும்.
எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இதை இப்படி ஓரமாக தூக்கி வச்சுட்டு நம்ம ஆப்ப மாவு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், அரைச்சி எடுத்து வச்சு ஒரு ஆறு ஏழு மணி நேரத்துக்கு மேலே ஆயிட்டு இப்படி இருக்குது. அப்படியே முறை கூட்டுனாலே இருக்குது. இதை வந்து நல்லா நீ மிக்ஸ் பண்ணிக்கிறோம் தண்ணியை ஊற்றி. மாவு வந்து எப்போவுமே இதுக்கு வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நைஸாக அரைச்சிக்கிட்டு கொஞ்சம் இதுவாக பதமாக கரைச்சிக்கலாம். முதல்ல கரைக்கையில் கரைச்சி வைக்கையில் நமக்கு எப்படி வேணாலும் கெட்டியாக இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஆப்பம் சுட போகிறதுக்கு முன்னாடி இது மாதிரி தண்ணி ஊற்றி கலந்து எடுத்துக்கிடுவோம். அப்படியே லேசாக பூ மாதிரி வரணும் ஆப்பம், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இது நேற்று அவல் வேறு ஊற வச்சுருக்கு. சில பேர் வந்து அவலுக்கு பதிலாக சோறு, மீந்த சோறு, வெள்ளை சோறு இருக்குல்ல, அதையும் போட்டு அரைக்கலாம். கஞ்சியே இருந்துச்சுனாலும் கூட நீங்கள் புழிஞ்சு வச்சுட்டு அரைச்சிட்டு காலையில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட சேர்த்துவிட்டு ஊற்றிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு
இந்த அளவுக்கு தண்ணியாக கரைச்சி வச்சுருவோம், போதும். இதோட
இப்போ ஆப்ப சட்டியை நல்லா சின்ன அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சு விட்ருவோம் சூடாகிற வரைக்கும். இந்த மாதிரி சட்டி சூடு ஏறினோடனே ஒரு கரண்டி மாவு ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு இதை என்ன பண்ணணும், நல்லா அப்படி இது பண்ணணும். ஏகும் வந்து இது மாதிரி சுற்றணும். இந்த மாதிரி சுற்றி விட்டுறணும். சுற்றி விட்டுட்டு இப்போ இந்த மூடியை வச்சு ஒரு நிமிஷம் அப்படியே வச்சுருவோம். ஆப்பம் எப்போவுமே வந்து லேசாக தான் இருக்கணும், கனமாகவே ஊற்றவே கூடாது. இந்த பாருங்கள், இப்படி பூ மாதிரி எடுக்கையில் வரணும், இப்படி இருக்கணும். இந்த மாதிரி ஊற்றின சோறுலையே எப்போவுமே வந்து நல்லா கே இது பண்ணிடணும். இந்த மாதிரி மாவை வந்து அதில் இப்போ நம்ம யூஸ் பண்ணுறதுங்கிறதுனால இது மாதிரி ஊற்றி விட்டுட்டு எடுத்துட்டோம்னா
ஆப்பத்துக்கு நடுவில் இட்லி மாதிரி வராமல் சாஃப்டாக ஒரே மாதிரி இருக்கும்.
இப்போ பாருங்கள், கரெக்டாக வெந்து வந்துருச்சு ஆப்பம். அப்படியே எடுத்துட்டு தட்டில் போட்டு தேங்காய் பாலை ஊற்றுனாலும் தெரியும். நான் இன்னும் ஒரு ஆப்பம் சேர்த்து முதல்ல ஊற்றி வச்சிடுறேன், ஏன்னா எனக்கு பசிக்க வேறு ஆரம்பிச்சிருச்சு. அதனால் எப்படி அழகாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இந்த ஓட்டை ஓட்டையாக வருதுல்ல, இது மாதிரி வந்து வந்துச்சுனாவே நல்லா ஆப் ஆப்பம் வந்து சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குன்னு அர்த்தம். ஓகே, இதோட போதும், நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ இது மாதிரி வரிசையாக ஆப்பம் சுட்டு வச்சுருக்கோம்ல, நல்லா தேங்காய் பாலை ஒரு கலக்கு கலக்கிட்டு அப்படியே மோந்து ஊற்றிடுவோம் ரெண்டு கரண்டியை. ஊறி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப்பத்தில் தட்டு நிறைய ஊற்றுங்க. ஆனால் வந்து கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா உறிஞ்சிட்டு புசு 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 சூப்பராக வந்துடும். எப்படி இருக்குது நம்ம ஆப்பம்? பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. எனக்கு எப்போவுமே சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு ஆப்பம், தேங்காய் பால், இடியாப்பம் எல்லாமே பால் பணியாரம்லாம் ரொம்ப பிடிக்குமா. எங்கள் வீட்டில் எல்லாம் ஸ்வீட்ஸ் சாப்பிட மாட்டேங்கிறனால, என் வீட்டுக்காரரும் சாப்பிட மாட்டேங்கிறா, பிள்ளையும் சாப்பிட மாட்டேங்கிறதுனால செய்கிறதே விட்டுட்டேன். இன்றைக்கி ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சரி, ஃப்ரெண்டுகளாக இருக்கிறதுனால நம்ம சேர்த்து செ அவங்க பேர் சொல்லி நம்ம சாப்பிடுவோம்னு சொல்லுவோம்ல, அதுதான் இது. எப்படி சூப்பராக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் மேபி இன்னும் கொஞ்சம் சீனி வேணும். ஏன்னா எனக்கு ஆல்ரெடி இருக்குது சுகர், அதனால் இந்த சுகர் போதும்னு நினைக்கிறேன். ஓகே, பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. நான் சாப்பிட போகிறேன். பாய்.